Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிற யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அருமையானவர்களே, எத்தனை இருதயம் கலங்கி வேதனைப்பட்டு அழுது புலம்பி, அப்போ இருதயம் தாவீது சொல்கிறார், இருதயம் நல் விஷயத்திலே பொங்குகிறது. இந்த இதயத்துல நல் விஷயத்தை காணாதபடி அநேகருடைய இதயம் அங்க என்ன பண்ணுதான், கலங்கி கொண்டிருக்கிறது. என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய் என்று அந்த இருதயத்தை குறித்து தாவீது பேசுகிறார். மக்களே, இன்றைக்கு மனுஷனோட இதயம் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அவன் இதயம் கலங்கி கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஏசாயா 60:5 வாசிக்கும் போது உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்போ கலங்கி போன இருதயம், கண்ணீர் நிறைந்த இதயம், ஏமாற்றப்பட்ட இருதயம், அது அதிசயப்பட்டு பூரிக்க வேண்டும். நம்ம கூட நம்ம இதயம் அதிசயப்பட்டு பூரிக்கணும் விரும்புவோம், நன்மை நடக்கணும் விரும்புவோம், இதயத்தில் சஞ்சலம் இல்லாமல் இருக்க வேண்டும் விரும்புவோம். இது எப்படி நடக்கும்? கலங்கி போன இருதயம், சஞ்சலம் நிறைந்த இருதயம், ஏமாற்றப்பட்ட இருதயம், கடினமான இருதயம் எப்போது அது சந்தோஷத்தினால் நிரம்பும், நல் விஷயத்திலே பொங்குனா, இந்த வசனத்தின் கீழ்ப்பகுதி தேவனிடத்திலே நீங்கள் விசுவாசமாயிருங்கள். நம்ம இருதயம் கலங்காமல் ஒரு அமைதலும் மகிழ்ச்சியும் பூரிப்பும் இருக்க வேண்டும் என்றால் நம்மை படைத்த இறைவனிடத்திலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிறைய பேர் தேவன் மேல அந்த நம்பிக்கை இல்லை. அதுதான் சங்கீதம் 37 சொல்றாரு, உன் இருதயத்தின் வேண்டுதலை அவர் அருள்வார். நாலாவது வசனத்தை சொல்றார். அப்போ நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் அவர் கேட்கக்கூடிய, இருதயத்தில் வேண்டுகிற வேண்டுதலை கேட்கக்கூடியவராய் இருக்கிறார். அருமையான தேவ மக்களே, நீங்கள் தேவன் பேரிலே வைக்கிற நம்பிக்கை, தேவன் பேரிலே வைக்கிற அந்த விசுவாசம் உங்கள் கலங்கி போன இருதயத்தை, கண்ணீர் நிறைந்த இருதயத்தை, ஏமாற்றப்பட்ட இருதயத்தை, தோல்வி அடைந்த இருதயத்தை அது தேற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்ல, இருதயம் கலங்காதிருப்பதாக. அப்போ கலங்கி போகிற இருதயம், கடினமான இருதயம், எசேக்கியேல் 34:25 சொல்லும் போது கல்லான இருதயம் கடினப்பட்டு கடினப்பட்டு காயப்பட்டு இப்ப அந்த இருதயத்தை அவர் டிரான்ஸ்ஃபர் பண்றார். என்ன பண்றாரா, கல்லான இருதயத்தை எடுத்து அவர் தசையிலான இதயத்தை மாற்றுகிறாராம். இன்னும் கூட சில இதயங்கள் வேதனை மத்தியிலே கண்ணீர் மத்தியிலே வாழும்போது தெய்வ நீதிமன்றங்களை சொல்கிறார், மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, அந்த இருதயத்தை நான் அழகுபடுத்தி ஆசீர்வதித்து அந்த கல்லான இதயத்தை, சந்தோஷமில்லாத இதயத்தை, அன்பில்லாத இதயத்தை, வெறுப்பான இதயத்தை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஒண்ணே ஒண்ணு, எந்த இருதயம் பெற்றவர்களாக இருந்தாலும், கலங்கி போன ஏமாற்றப்பட்ட இருதயமாக இருந்தாலும், தோல்வி அடைந்த இருதயமாக இருந்தாலும், அந்த இருதயத்தை தேற்றக்கூடிய ஒரு வல்லமை தேவனிடத்தில் இருக்கு. அதுதான் உங்கள் இருதயம் அது அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்போ இந்த இதயத்தில் ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்றால் உங்களை படைத்த இறைவனை நோக்கி நீங்கள் பிரார்த்தனை செய்வதும், அவரை நம்புவதும், அவரை விசுவாசிப்பதுமாக இருக்கும் என்றால், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த வேதனை நடுவில் இருந்தாலும் அதை ஆற்றக்கூடிய வல்லமை தேவன் கையில் இருக்கிறது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எந்தெந்த விஷயத்துல உங்க இருதயம் கலங்கினதோ, ஏமாற்றப்பட்டதோ, சோர்ந்து போனதோ, தோற்று போனதோ, அந்த இருதயத்தை அவர் தேற்றக்கூடியவராய் இருக்கிறார். என் இதயம் நல் விஷயத்திலே பொங்குகிறது என்று அந்த தேவ மனுஷன் சொல்லுகிறார். உன் இதயம் நல் விஷயத்திலே பொங்கும். அதுக்கு என்ன நடக்கிறாரு? சங்கீதம் வந்து 103:5 வாசிக்கும் போது, நன்மையால உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வயதை போல மாற்றுவாராம். இந்த வாய் நன்மையானதை பேசும். எப்போ இருதயம் மகிழ்ச்சியால பொங்குதோ, லூக்கா 6:45 படிக்கும் போது இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும். உங்க இருதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி இருந்தால், உங்க இருதயம் நன்றினால் நிரம்பி இருந்தால், உங்க இதயம் அதிசயத்தால் நிரம்பி இருந்தால் இந்த வாய் அதை சொல்லும். கர்த்தர் உங்க வாயை ஆசீர்வதிப்பார். கலங்கி போன கண்ணீரோடு இருக்கிற உங்கள் இதயத்தை அவர் தேற்றி திடப்படுத்துவார். ஏனென்றால் நீங்கள் தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கை, தேவன் மேல் வைக்கிற அந்த விசுவாசம் உங்கள் கண்ணீரை துடைக்கும். நம்பி பாருங்கள். இந்த வசனத்தைப்படி உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவன் உங்கள் இதயத்தை தேற்றி ஆறுதல் படுத்தி நல் விஷயத்திலே அவர் பொங்கும்படியாய் செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.